தொடர்ந்து எழுத்தாளர் காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷெரிபுத்தீன் எழுதிய இம்மைத் துறக்கம் எழில்மிகு துபை என்ற நூலின் அறிமுக உரையை நிகழ்த்த பாலாஜி பாஸ்கரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இம்மைத் துறக்கம் எழில்மிகு துபை எழுதியவர் காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷெரிபுத்தீன். அவர் வந்து இலங்கையைச் சேர்ந்தவர், எண்பத்தி ரெண்டு வயது இளைஞர். அவர் எழுதிய நூல் தான் இந்த நூல். பொ பொதுவாக காப்பியங்கள் அப்படிங்கிறது நம்ம பழைய காலத்தில் நடந்த நிகழ்வாக இருந்தது. நம்மளுடைய சமகாலத்தில் இன்னமும் காப்பியங்கள் படைக்கிறது ஐயா ஜின்னா சர்ஃபுதீனுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். காப்பியங்கள் அப்படின்றப்போ எளிமையாக புரியணும் உங்களுக்குன்னா, மனப்பாட செய்யுள்லாம் படித்தோம் இல்லையா, அந்த செய்யுளா வெண்பாக்கல்ல விருத்தப்பாக்கல்ல எழுதப்பட்ட நூல். பொதுவாகவே காப்பியங்களுக்கு ஒரு பாட்டுடை தலைவன் இருப்பார். அவரை பற்றிய அவருடைய கதையை பற்றி காப்பியங்கள் படைப்பது வழக்கம். கேலக்ஸி பதிப்பகத்தின் தொடக்க நூலான மைவண்ணன் ராமகாவியம் கூட ராமனை பற்றிய காவியத்தை ஜின்னா சர்ஃபுதீன் எழுதியதுதான். இந்த நூல் துபை அப்படிங்கிற ஒரு நாட்டை பற்றி எழுதப்பட்ட ஒரு காவியம். துபாயின் பலதரப்பட்ட வாழ்வியல் முறை, மக்கள், அங்கே இருக்கிற போக்குவரத்து, நிர்வாகம், இது எல்லாத்தையும் காப்பியங்களாக இந்த நூலில் படைச்சிருக்கிறாங்க. இந்த நூல் வந்து ஒரு நாட்டை பற்றி எழுதப்பட்டது மட்டுமன்று, இது மாதிரி ஒரு முயற்சி முன்னாடி யாரும் எடுத்ததில்லை. ஒரு நாட்டுக்காக அந்த நாட்டில் வந்து வாழ்கிறவங்க, அந்த நாட்டில் இருந்து பிழைக்கிறவங்களுக்காக இப்படி ஒரு நூல் எழுதப்படும் போது இதை வாசிப்பவர்களுக்கு அந்த நாட்டை பற்றிய வெளிப்படையான ஒரு முகம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதோட நம்முடைய தூய தமிழில் மரபு பாக்கல்ல எழுதப்பட்ட முதல் நூலும் இதுதான் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி. இப்போதைக்கு இந்த அறிமுகம் போதும் இந்த நூலுக்கு.